திருவண்ணாமலை சிவனின் அனந்த ஜோதி 1000 ஆண்டுகளாக எரிந்து கொண்டிருக்கும் ரகசியம். இது வெறும் புராணம் அல்ல, அறிவியலும் ஆன்மீகமும் இணைந்த காவியம். புராணங்களில் ஒருமுறை பிரம்மா மற்றும் விஷ்ணு யார் பெரியவர் என்று வாதிட்டனர். அப்போது சிவன் ஒரு முடிவில்லாத தீப்பொறி தூணாகத் தோன்றினார். விஷ்ணு பாம்பாகி கீழே சென்றார். பிரம்மா வானத்தில் பறந்தார். ஆனால் அந்த தீப்பொறியின் தொடக்கம் முடிவு எவருக்கும் தெரியவில்லை. அதுவே அனந்த ஜோதி, சிவனின் முடிவில்லாத ஒளி. இந்த அனந்த ஜோதி திருவண்ணாமலை மலையாக நிலைத்தது என்று தமிழர் நம்பினர். ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்த நாளில் மலையின் உச்சியில் மகா தீபம் ஏற்றப்படுகிறது. அந்த தீபம் கிலோமீட்டர்கள் தூரத்தில் இருந்து கூட தெரியும். ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த ஒளியை காண, அந்த சக்தியை உணர திருவண்ணாமலையில் கூடுகின்றனர். இது வெறும் ஆன்மீகம் அல்ல, இது வானியல் அறிவும். கார்த்திகை நட்சத்திரம் அந்த நாளில் வானத்தில் பிரகாசிக்கும். பௌர்ணமி முழு நிலவு ஒளி அதிகரிக்கும். இந்த இரண்டும் சேர்ந்த நாளில் மகா தீபம் ஏற்றப்படுகிறது. அது பிரபஞ்சத்துடன் இணைந்த ஒரு சின்னம். சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் அனைத்தும் கோவிலின் கட்டிடத்துடன் ஒத்திசைக்கப்பட்டுள்ளன. தீபம் இது வெறும் ஒளி அல்ல, இது அறிவின் சின்னம். இருளை அகற்றுவது என்பது அறியாமையை அகற்றுவது. ஒளியை வரவேற்பது என்பது ஞானத்தை வரவேற்பது. திருவண்ணாமலை மனித ஆன்மா பிரபஞ்ச சக்தியுடன் இணையும் இடம். திருவண்ணாமலை சிவனின் அனந்த ஜோதி. புராணம், அறிவியல், ஆன்மீகம் அனைத்தையும் இணைக்கும் ஒளி. இது வெறும் தீபம் அல்ல, இது பிரபஞ்சத்தின் உண்மை. இந்த கதையை உங்கள் மனதில் எப்படி சிந்திக்கிறீர்கள்? கருத்தில் எழுதுங்கள். மேலும் தமிழின் ஆன்மீக கதைகளை தெரிஞ்சுக்க உங்கள் Kadhayin Ragasiyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம அடுத்த கதையில சந்திப்போம்.